அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, PGTRB ஒரு மாத சம்பளம் ரூ. 1,00,000வா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நிறைய பேர் இந்த மாதிரி வெளில சொல்லியிருக்காங்க, அரசு ஆசிரியர்னாலே ரூ. 1,00,000 சம்பளம் அப்படின்னு சொல்லி. அது உண்மையா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா நானும் ஒரு அரசு ஆசிரியர்னால ஸோ அதை பற்றி நமக்கு தான் தெரியும். ஏன்னா வெளியில் இருக்கவங்களுக்கு அது தெரியாது. அதை பற்றி நமக்கு தான் தெரியும். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உண்மையாகவே ரூ. 1,00,000 சம்பளம் வருதா? இல்லை 1 லட்சம் சேர்ந்தோடனே ரூ. 1,00,000 சம்பளம் வருமா? இல்லை சேர்ந்ததுக்கப்புறம் எத்தனை மாதம் கழிச்சு ரூ. 1,00,000 சம்பளம் வரும்? ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த காணொலி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரூ. 1,00,000 சம்பளம் என்பது ரூ. 1,00,000 விடுங்க, அதை விட பாதி ஒரு ரூ. 50,000 ரூ. 60,000 நம்ம வெளியில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ இல்லை ஒரு ப்ரைவேட் வேலையிலையோ போய் நம்ம ஈஸியாக ஒரு மாதத்துக்கு நம்மளால் 50 to 60 to 1,00,000 வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. ஸோ முடியாத ஒரு காரியம். ஏன்னா யாரும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ யாரும் ரூ. 1,00,000வோ இல்லை ரூ. 60,000வோ மாத சம்பளம் கொடுக்குற ஒரு ப்ரைவேட் நிறுவனம் இது வரைக்கும் இல்லவே இல்லை. இது வரைக்கும் நமக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் அரசாங்கம் மட்டும்தான் சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நமக்கு கொடுக்குது. ஏன் அரசாங்கம் அதிகமாக நமக்கு சம்பளம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா மாணவர் நலன். ஸோ மாணவர் நலன் கருதி தான் நமக்கு அரசாங்கம் அதிகமாக சம்பளம். ஏன்னா அடுத்த வர சமுதாயத்தை நம்ம உருவாக்குறோம். ஸோ அடுத்த சமுதாயத்தையே நம்ம என்ன பண்ணுறோம், உருவாக்குறோம். ஸோ அதுக்காக தான் நமக்கு அதிகமான சம்பளம் கொடுக்குது. அதனால தான் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப் ஆகிட்டே இருக்குது. ஓ சரி, ஓகே. ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக சம்பளம் எவ்வளோ வரும். இப்போது PGTRB 2025ல் ஒரு கேண்டிடேட் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேசிக் பே ரூ. 36,900, 36,900 தான் உங்களுடைய பேசிக் பே. ஸோ இது பேசிக் பே மட்டும் தான் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த பேசிக் பேல பார்த்தீங்கன்னா டிஏ ஆட் ஆகும், ஹெச்ஆர்ஏ ஆட் ஆகும், சிசிஏ ஆட் ஆகும், எம்ஏ மெடிக்கல் அலவன்ஸ் ஆட் ஆகும். ஸோ இது எல்லாமே ஆட் ஆகி தான் நமக்கு டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா 62. ஸோ இந்த டிஏ பார்த்தீங்கன்னா இது பழைய டிஏ. இப்போ பார்த்தீங்கன்னா டிஏ பார்த்தீங்கன்னா 58% டிஏ. இப்போ நீங்கள் 36,900ல் 58 நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வருதோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஏவாக வரும். ஸோ 58% நம்ம பேசிக்கில் 58% நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னா டிஏ கொடுப்பாங்க. இது 58% என்பது இப்போ மாறிட்டே இருக்கும், மறுபடியும் அதிகமாகிட்டே தான் இருக்கும் தவிர குறையாது. ஸோ டிஏ, ஹெச்ஆர்ஏ, சிசிஏ, எம்ஏ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூ. 62,495. இது டிஏ பார்த்தீங்கன்னா இப்போ மாறி இருக்குது. இது பழைய டிஏனால அது அப்படியே இருக்குது. இப்போ டிஏ பார்த்தீங்கன்னா 58,000 58% மாறி இருக்குது. அது நீங்கள் கேல்குலேட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய மாத சம்பளம். ஸோ இது ரூ. 1,00,000 வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுங்க.
இது ஈஸியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு யாரும் இந்த மாதிரி யாரும் காணொலியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் பாருங்கள், வருஷத்துக்கு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 2 டிஏ கொடுக்குது. ஏன்னா இது நம்ம அரசு ஊழியர் ஆசிரியருக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 டிஏ டிஎல்என்ஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறமா வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி யாரும் எந்த கம்பெனி எந்த ஒரு ப்ரைவேட் நிறுவனம் கொடுக்க மாட்டாங்க. இது நான் சொல்கிறது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய மோட்டிவேஷனுக்காக தான் நான் சொல்கிறது. ஸோ நீங்கள் எத்தனை நாளாக நீங்கள் ப்ரைவேட் வேலையிலையோ 10,000 ரூபாய் 15,000 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. ஸோ வாங்க படிங்க, நீங்களும் இந்த வேலை வாங்குங்க. ஸோ நம்மளுடைய நண்பர்கள் இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிறாங்க, நாளைக்கு கையெழுத்து போட போகிறாங்க, ஸ்கூலில் போய் ஃபஸ்ட்டு டே கையெழுத்து போட போகிறாங்க. ஸோ அதேமாரி நாமளும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் உங்களுக்கும் அந்த மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் மட்டும் வேலைக்கு போனால் பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் வேலைக்கு போகணும். ஏன்னா லட்சக்கணக்கான பேர் படிக்கிறாங்க. சில பேர் ஏன் படிக்கிறோன்னே தெரியாமல் படிக்கிறாங்க, சில பேர் என்ன சலுகைன்னே தெரியாமல் படிக்கிறாங்க. ஒரு விஷயத்த இங்கே போனால் உனக்கு 5,000 ரூபாய் கொடுப்பாங்கடா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துக்கு போவோம். அதேமாரி அதுக்காக தான் இந்த காணொலி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட மோட்டிவேஷனுக்காக. கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேலரி தமிழ்நாட்டில் பொறுத்தவங்க கிடையாது, இந்தியாவிலேயே யாரும் இந்த மாதிரி சேலரி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கும் இல்லை ப்ரைவேட் ஜாப்லேயே கொடுக்கவே மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா மந்த்லி இயர்லி இயர்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் தவிர குறையும் குறையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம செக்யூர் ஜாப். ஸோ அதனால் அடுத்த PGTRB பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ யாரும் ஸோ இதை பற்றி இந்த வாட்டி நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. அடுத்த PGTRB கண்டிப்பாக அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை நினச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போலேருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். யாரும் ஃபஸ்ட் அட்டம்ல ஏதனோலே பாஸ் ஆக மாட்டாங்க, ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டாவது ஆட்டம்லேயும் மூணாவது ஆட்டம்லையும் பாஸ் பண்ணது தான் நிறைய பேர். ஸோ அதனால நீங்களும் அதில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அடுத்த ஆட்டம்காக ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.